ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ரூபா கூட செலவில்லாமல் உங்களுடைய செடிகளுக்கு தேவையான உரத்தை, அதுலேயும் ரொம்ப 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 விலை உயர்ந்த உரத்தை வந்துட்டு உங்களால் ரெடி பண்ண முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒன்று ரெண்டு செடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை எக்கச்சக்கமான செடி வச்சுருந்தாலும் சரி, என்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது வரைக்குமே வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ செடிங்களை நான் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி காசு போட்டெல்லாம் என்னால் உரம் வந்து வாங்க முடியாது. ஸோ இதுக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மாடி தோட்டத்தையும் இதே மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக க்ரியேட்டிவாக ஒரு சூப்பரான க்ரோத்தோடு வந்துட்டு ரொம்ப அழகாக கொண்டு போக முடியும். நீங்கள் வந்து பிளான்ட்ஸை நடும்போதே பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சமாக போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட பிளான்ட்ஸோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அண்ட் அந்த மண் வளம் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நான் இப்போது இதை பற்றி தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, மாதத்தில் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவேன்னா, இந்த ஹோட்டல்ஸில் வந்துட்டு நான் சொல்லி வச்சுருவேன். அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு இந்த முட்டை ஓடு இருக்குல்லையா, இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேக் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஓடை வந்து ஃபில் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். ஒரு ரெண்டு பேக் வர வரைக்கும் நீங்கள் சேர்த்தி வச்சுருங்க, ஆனதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நம்ம இருக்கிறதுலேயே நம்ம செடிங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட ஓடு தாங்க. இந்த முட்டையோட ஓடை போடும்போது பார்த்தீங்கன்னா பழச்செடியாக இருந்தாலும் சரி, பூச்செடியாக இருந்தாலும் சரி, பூவும் வந்து சூப்பராக பூக்கும். அதே மாதிரி பழங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து காய்க்கும். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேக்லேயுமே வந்துட்டு ஃபுல்லாக முட்டையோட ஓடு தான் இருக்குது. ஸோ மாதத்தில் ஒரு தடவை வந்துட்டு நான் இதை வாங்கி என்னோட செடிகளுக்கு போட்டுருவேன். எப்படி போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த பேக்கில் இருக்கிறதையும் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய பேக்காக வந்து நான் மாற்றிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் அவங்க சேர்த்து வச்சு எனக்கு கொடுத்த முட்டையோடு. ஸோ வந்து அப்படியே அது கொஞ்ச நாள் ஒரு ஒரு ரெண்டு நாள் ஆச்சுனாலே முட்டை அந்த வெயிட்டுக்கு அப்படியே அமுங்கிரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அமுங்கிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேக் வந்து முட்டை ஓடு. இதை நான் இப்போது ரெண்டையுமே ஒரே பைக்கு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி வேற ஒரு பேக்குக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு கயிறு வச்சு அது வெளியில் வராத மாதிரி நல்லா டைட்டாக இறுக்கி வந்து நம்ம கட்டி விட்டுறணும். கொஞ்சம் பேக் வந்து பெருசாக இருக்கணும். அப்புறம் இந்த மாதிரி கயிறு வச்சுட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இந்த பேக்கை இந்த மாதிரி கீழே படுக்க போட்டுட்டு நல்லா மேலே நின்று ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா அது தட்டையாகிற வரைக்கும் மிதித்து நல்லா அது ஃபுல்லாக எல்லா ஓடையுமே வந்துட்டு நொறுக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம நொறுக்கி விட்டுறலாம். இப்போ அந்த பேக்கை பாருங்கள், அந்த பேக்கே வந்துட்டு ஃபுல்லாக தட்டையாயிருச்சு. இந்த மாதிரி நல்லா நொறுக்கி விட்டுறலாம். நொறுக்குனதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தேவையான ஒரு சூப்பரான காஸ்ட்லியான உரம் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வேறு எந்த உரம் போட்டாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் இருக்காது. இந்த சக்யூலண்ட் வெரைட்டிஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முட்டை ஓடு நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அதோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ என்னோட இந்த சக்யூலண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதோட க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் அதில் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு தான். அண்ட் அதே மாதிரி ரோஸ் செடிங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முட்டை ஓடை நீங்கள் அள்ளி போட போட உங்களுக்கு ரோஸ் வந்து நல்லா பூத்துட்டே இருக்கும். செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வளரும். இப்போது இந்த செடியில் பாருங்கள், எந்த அளவுக்கு பூ, அந்த இலையே தெரியாத அளவுக்கு பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு வந்துட்டு மிக முக்கிய காரணம்னு சொன் சொன்னால் இந்த முட்டையோட ஓடு தான். நான் என்ன பண்ணுவேன்னா, மண்ணை வந்துட்டு நம்ம செடியில் தொட்டியில் போடுறதுக்காக மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவு முட்டை ஓடை வந்து அள்ளி கொட்டிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம், அப்படி இல்லைன்னா வந்து மூணு வாரத்துக்கு ஒரு டைம் என்ன பண்ணுவேன்னா, அந்த செடியோட வேர் பகுதியில் இந்த முட்டையோட ஓடை வந்துட்டு நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டுருவேன். நம்ம போட்டுட்டு சிலர் பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, அந்த முட்டை ஓடை போட்டுட்டு அப்படியே வந்து விட்டுருவாங்க. ஆனால் நம்ம அப்படி விடக்கூடாது. என்ன பண்ணணும்னா, முட்டை ஓடை அள்ளி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கொத்தி விடணும். எந்த ஒரு எரு நம்ம செடிங்களுக்கு போட்டாலும் என்ன பண்ணணும்னா நல்லா கொத்தி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக அந்த செடியோட வேர் வரைக்கும் போய் ரீச் ஆகும். நம்ம அப்படியே மேலாக விட்டுட்டோம்னு வைங்களேன், பெருசாக நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ வந்து நல்லா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மண்ணை நம்ம கொத்தி விடுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு தோட்டம் வைக்கணும், ஒரு செ ஒரு செடியை நம்ம வளர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து பக்குவமாக வளர்த்தாதான் ரிசல்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதுதாங்க என்கிட்ட இருக்கிற எல்லா செடிக்குமே வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சூப்பரான மெத்தட் அப்படின்னா இதுதான். ஸோ வந்து ஒரு ரூபா கூட செலவில்லாமல் ஒரு அட்டகாசமான எரு. என்னோட செடிங்களை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கேட்பாங்க, எப்படிங்க உங்களால் இப்படி மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கான ஆன்சர் வேறு ஒன்றுமே இல்லை, ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து செடியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்கன்ட்டு மற்றவங்க வந்து பார்க்கும்போது அந்த செடிகள் வந்து அவங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஸோ வந்து நம்ம லவ் பண்ணி பண்ணும்போது இது நமக்கு ஒரு பெரிய வேலையாகவே தெரியாது. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், இவ்வளோ செடியை நான் எப்படி கேர் பண்ணுறேங்கிற விஷயத்த இனி வர வீடியோஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.